Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம ஒரு காணொலி. இந்த காணொலிக்குள்ள வரப்போற கண்டென்ட்டோட ஒட்டுமொத்த கான்செப்ட் பிரம்மாஸ்திரம். பிரம்மாஸ்திரம் என் எண்ணத்தின் இலக்கு அது. அர்ஜுனா நீ அழிந்தாயடா. ஏங்க ஏன் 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 இப்படி ஆரம்பத்திலேயே இன்ட்ரோலயே ஏன் இப்படி பொங்குறீங்க, ஏன் இப்படி கத்துறீங்கன்னு கேட்கலாம். இது எங்களோட கத்தல் கதல் கிடையாதுங்க. பிரம்மாஸ்திரத்தோட லட்சியத்தியோட பொங்கல். மகாபாரத கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் கர்ணன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அந்த கர்ணன் திரைப்படத்தில் இந்த பிரம்மாஸ்திரத்தை குறித்து அவர் சொன்ன டைலாக்கு, என் எண்ணத்தின் இலக்கு அது, அர்ஜுனா நீ அழிந்தாயடான்னு. ஆனா இப்பயே இதை ஞாபகப்படுத்துறோம். ஏனென்றால் அன்றைக்கு கர்ணனோட எண்ணத்தின் இலக்காக இருந்தது பிரம்மாஸ்திரம். இன்றைக்கு பாருங்க, நம்ம வாழ்ந்து நிற்கிற இந்த கலியுகத்துல ஒருத்தரோட எண்ணத்தின் இலக்காக இருக்கு இந்த பிரம்மாஸ்திரம் என்பது. அப்படி எண்ணத்தின் இலக்காக இருக்கிற அந்த பிரம்மாஸ்திரம் எதை குறிவைத்து தெரியுங்களா? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா பார்க்க போறோம். பொது தேர்தல், நம்ம நாட்டோட நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டுமொத்தமா பாருங்க, ஏழு கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கும். இந்த ஏழு கட்ட வாக்குப்பதிவில் வெற்றிகரமாக மூன்று கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. வாக்குப்பதிவு வேண்டுமானால் வெற்றிகரமாக மூன்று கட்டமாக நடந்து முடிந்தது. ஆனால் அந்த மூன்று கட்டமாக நடந்த வாக்குப்பதிவில் எங்களுக்கு வெற்றிகரமாக இருக்குதா? எங்களுக்குன்னா யாருக்குங்க?
Modi Modi Modi.
ம், உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட,
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
அந்த உலகத்தில் இருப்பதிலே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட தலைவர் அவர் என்ன மாதிரி உலக தலைவர்?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அப்படி உலகம் போற்றக்கூடிய உலக மகா உன்னத உத்தம தலைவருக்கு சாதகமாக இந்த மூன்று கட்ட வாக்குப்பதிவு இருக்கா? இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு வேற யாரும் கேட்கல, இல்லதான் எங்களுக்குன்னு சொல்லி அவங்களே தான் பாருங்க ஒவ்வொரு கட்டமாக தேர்தல் நடக்க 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 பிரச்சாரங்களின் மூலமாக, அந்த பிரச்சாரத்தில் பேசுகின்ற வார்த்தைகளின் மூலமாக அவங்களே தெரியப்படுத்திடுறாங்க. உதாரணத்திற்கு கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில நம்ம மோடிஜி அவர்கள் ஆட்சி காலத்தில் என்னென்ன சாதனை பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து, இந்த சாதனை மீண்டும் உங்களுக்கு கண்டினியூவா தொடர வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கறது ஒரு ரகம். ஆனா பாருங்க, அந்த ரகத்தை கையில இவங்க எடுக்க முடியாது. ஏனென்றால் கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில இவங்க சொல்லும்படியான சாதனை எதுவுமே செய்யலைன்றது நாட்டு மக்களுக்கு இல்லை, அவங்களுக்கும் சேர்த்து தெரியும். அதனால தான் பாருங்க, தேர்தல் ஒவ்வொரு கட்டமாக நடக்க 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 இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இவர்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்ற ஒரு நிலவரத்தை இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. களத்துல நமக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற ஒரு நிதர்சன உண்மையை இவங்க உணர ஆரம்பிக்கும் போது இவங்க கையில எடுக்கிற அந்த ஆயுதம் தான் பாருங்க மதம். இதற்கு முன்பாக இந்த மதம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து பிரச்சாரம் என்கின்ற போர் புரிந்த போர்லாம் பாருங்க ரொம்ப கம்மி. இன்றைக்கு பாருங்க, நம்ம நாட்டோட பிரதமர் அவர்கள் கையில இந்த மதத்தை குறித்து குறிவைத்து எடுத்திருக்கிற அந்த ஆயுதமானது தான் பிரம்மாஸ்திரம். அது அவரோட மனசுக்குள்ள கொழுந்து விட்டு எரியிற லட்சியத்தி எண்ணத்தின் இலக்கு. அந்த எண்ணத்தின் இலக்கு எதன் வாயிலாக வெளிப்பட்டிருக்குன்னு சொன்னா நானூறு சீட்டு. இது ஒன்றும் புதுசு இல்லையேங்க. சார்சோ பார் சீட்டு எங்களுக்கு வரும்னு சொன்னது அவர் ஏற்கனவே சொன்னது தானே கேட்கலாம். சார்சோ பார்னு ஏற்கனவே சொன்னது தான். ஆனால் பாருங்க, இந்த சார்சோ சீட்டு எங்களுக்கு வராத பட்சத்தில் நாட்டில் என்ன மாதிரி நடக்கும்னு சொன்னது அதுதான் பாருங்க பிரம்மாஸ்திரம். முன்னாடிலாம் பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் பெயரை குறிப்பிட்டு ஏதாவது கேட்டாலே அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஏ டு செட்டு நம்ம பிரதமர் வரைக்கும் பாருங்க, ராகுல் காந்தி அவர்களை குறித்து பப்பு பப்புன்னு சொல்லி கிண்டல் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனா பாருங்க, இன்றைக்கு தேர்தல் ஆரம்பித்து ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவு நடக்க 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 வெற்றி வாய்ப்பு நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு, இந்தியா கூட்டணி தான் அதிகப்படியாக இருக்குன்றதை தெரிந்து கொண்டுதான் காங்கிரஸ் கட்சியை குறித்தே பிரதான பிரச்சாரமாக பிரதமர் அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதிலும் குறிப்பாக ராகுல் காந்தி அவர்களை குறிவைத்து நேரடியாகவே பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டார் நம்ம பிரதமர் அவர்கள். முன்னாடிலாம் பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் எப்ப பார்த்தாலும் அம்பானி அதானியை பத்தி பேசி நிற்பாரு. இப்ப எதுவும் அவர் பேசுறதே இல்லையே. அதற்கு காரணம் பாருங்க, அவர் வண்டி வண்டியாக அம்பானி அதானி கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு கொஞ்சம் அமைதியாயிட்டாரு. அப்படி அமைதியான காரணத்தினால் தான் பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் இப்போதைக்கு அம்பானி அதானி குறித்து எந்த ஒரு மேடையிலும் பேசவே மாட்டார்னு மோடி அவர்கள் சொன்னதை அடுத்துதான் பாருங்க, காங்கிரஸ் கட்சி இப்ப கரண்ட்ல கரண்ட்ல சில தினங்களுக்குள்ளாக ராகுல் காந்தி அவர்கள் அம்பானி அதானியை குறித்து பேசிய ஒட்டுமொத்தமான காணொலி தொகுப்பை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்காங்க. இப்படி ஒரு காணொலி தொகுப்பை ஆதாரபூர்வமாக காங்கிரஸ் கட்சி வெளியிட்டதை பார்த்த உடனேயே, என்னப்பா இது, நம்ம அம்பானி அதானியை குறித்து வண்டி வண்டியா காசு வாங்கிட்டார் ராகுல் காந்தி அவர்கள், அவர் அமைதி ஆயிட்டாருன்னு சொன்ன ஆயுதம் ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சேன்னு சொல்லி இப்பதான் பாருங்க இந்த இடத்துல வேற வழியே இல்லாம பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்கிறாரு. இதற்கு முன்பாக இந்த ராமர் கோவிலை குறித்து காங்கிரஸ் கட்சி சொன்ன விஷயங்கள் ஏராளம். ராமர் கதாபாத்திரமே ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு சொன்னாங்க. யாருங்க? காங்கிரஸ் கட்சி. எப்போ சொன்னாங்க? எப்பவோ சொன்னாங்க. சொன்னாங்க இல்லைங்களா? காங்கிரஸ் கட்சி ராமரை குறிப்பிட்டு அது ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு சொல்லி நாங்க அதை இப்ப ஞாபகப்படுத்தாம இருக்க முடியுமா? ஞாபகப்படுத்துறோம். ஒரு பக்கம் பிரச்சார மேடையில பாருங்க, எங்க மோடிஜி அவர்கள் ஞாபகப்படுத்துவார். இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியை சேர்ந்தவங்க டிவி டிபேட்ல உட்கார்ந்தின்னு ஞாபகப்படுத்தி நிற்பாங்க. அதுல முக்கியமானவர் பாருங்க, நேற்றைய தினம் நாராயணா, திருப்பதியா திருநெல்வேலியா நாகப்பட்டினமா? திருப்பதி, திருப்பதி நாராயணன் என்கின்ற சார்வாள்.
ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்று அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் எழுதி கொடுத்த காங்கிரஸ்.
இன்றைக்கு இஸ்லாமியரை குறித்தே ஒரு மதத்தை குறிப்பிட்டே ஒரு மதத்தை டார்கெட் பண்ணியே எங்க மோடிஜி அவர்கள் பேசார் பேசார்னு சொல்றீங்களே, ஏன் இதே உதயநிதி அவர்கள் பேசலையா? இந்து மதத்தையே ஒழிப்பேன்னு சொல்லலையா அவரு?
இப்போ இஸ்லாமிய சமுதாயத்தை எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு மதத்தை எதிர்க்கிறார் என்று சொன்னால் இங்க சனாதன தர்மத்தை ஒழிப்பேன், அதாவது இந்து மதத்தை ஒழிப்பேன்.
இல்ல இல்ல அது யாரு?
இல்ல எல்லாரும் சொல்றதா, எல்லாரும் சொல்றது.
இல்ல எதை யார் இதுக்கான அத்தாரிட்டி அல்லது யார் சொல்றது?
இல்ல, இல்ல, சனாதன தர்மம் என்று சொன்னால் அதுல இருக்கக்கூடிய பல்வேறு நெறிமுறைகளை பின்பற்றி இன்றைய இந்து மதம் மிக தெளிவாக சொல்கிறது.
சனாதன தர்மம் குறித்து அவர் பேசின விஷயத்தை பாருங்க. ஒட்டுமொத்தமா ஹிந்து மதத்தையே ஒழிப்போன்னு சொல்றாருன்ற ஒரு பொய்ய, பொய்யான ஒரு பிரச்சாரத்தை, பிம்பத்தை இன்றைக்கும் பாருங்க நாராயணன் சார்வாள்கள் போன்றவர்கள் டிவியில உட்காந்துன்னு வேமா சூசோ இல்லாம கட்டுக்கட்டா கட்டின்னு தான் இருக்கிறாங்க.
சரி.
ஏன்னா அப்போ சனாதன தர்மம் என்கிற இந்து மதத்தை மிக மோசமாக பேசிய ஒருவரை கண்டிப்பதற்கு மனம் இல்லாத, முதுகெலும்பு இல்லாத காங்கிரஸ்.
ஆனா பாருங்க, இந்து மதம் என்பது வேறு, சனாதன தர்மம் என்பது வேறு. இந்து மதம் என்பது இந்து மதத்துக்குள்ள இருக்கிற இந்துக்கள் அனைவரும் எல்லாரும் சமம்தான்னு சொல்றது இந்து மதம். ஆனா அந்த இந்து மதத்துக்குள்ளவே பிளவை ஏற்படுத்தி அந்த இந்து மதத்துல இருக்கிற நாங்க தான் வசந்தவங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு சித்தாந்தம் தான் பாருங்க இந்த சனாதன தர்மம் என்பது.
சனாதன தர்மம்னா இந்து மதம். அப்படியெல்லாம் ஒருவேளை நாங்க இதெல்லாம் கேட்க மாட்டோம், எங்களுக்கு இவங்க எல்லாம் அத்தாரிட்டி இல்ல, எங்களுக்கு வந்து திராவிட மாடல்ல இருக்கிறவங்க தான் அத்தாரிட்டி சொன்னா வீரமணி போய் கேளுங்க.
அப்படின்னு யார் சொல்றாங்க?
அதுவும் எந்த கூட்டம் மட்டுமே கொண்டாடக்கூடிய சித்தாந்தமானதுங்க.
Brahmin Brahmin Brahmin.
அவங்க தான் பாருங்க உலகத்தில் இருப்பதிலே நாங்க தான் ரொம்ப வசந்தவர்கள் அப்படின்னு வேற யாரும் சொல்லலை, அவங்களே தான் பாருங்க தங்களை தாங்களே நாங்க தான் உயர்ந்தவர்கள், உயர்ந்த இடத்துல இருக்கிறோம்னு பில்டப் பண்ணி சொல்லி சுத்தி நிற்கிற அவங்க மட்டுமே சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு சித்தாந்தமானது தான் சனாதன தர்மம். ஸோ ஒரே மதத்துக்குள்ள எல்லாரும் ஒன்னா இருந்தாலும் அந்த ஒன்னாக இருக்கிற அந்த ஒன்று ஒன்னே ஒன்று கிடையாது. அந்த ஒண்ணுக்குள்ள இருக்கிற நாங்க ஒசந்தவர்கள். அப்படி ஒசந்து இருக்கிற எங்களுக்கு கீழே இருக்கிற நீங்க எல்லாருமே கொஞ்சம் கம்மிதான்னு சொல்லி இன்றைக்கும் பாருங்க நாங்க தான் உயர்ந்தவர்கள்னு சொல்லி கொண்டாடுறாங்க இல்லைங்களா? அந்த கூட்டம் மட்டுமே கொண்டாடக்கூடிய அந்த சித்தாந்த மனநிலையைத்தான் பாருங்க ஒழிக்கணும்னு சொன்னாரு. ஆனால் இன்றளவும் இதை போல உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு மனநிலையை உடைக்கணும்னு சொன்ன அந்த சித்தாந்தத்தை ஒட்டுமொத்தமா இந்து மத பக்கம் திருப்பி உதயநிதி அவர்கள் ஒட்டுமொத்தமாகவே இந்து மதத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னாரு.
சரி.
ஏன்னா அப்போ சனாதன தர்மம் என்கிற இந்து மதத்தை மிக மோசமாக பேசிய ஒருவரை கண்டிப்பதற்கு மனம் இல்லாத, முதுகெலும்பு இல்லாத காங்கிரஸ்.
உதாரணத்திற்கு பெரியார் சிலை கோயிலுக்கு பக்கத்துல, கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெரியார் சிலை, அந்த சிலைக்கு கீழே கடவுள் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கும் வாசகங்களை எடுக்கணும், அகற்ற வேண்டும்னு சொல்லி ஒருத்தர் பாருங்க நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என்ன சொன்னாரு, இல்லைங்க கடவுள் இருக்கார்னு சொல்றதுக்கு எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு சட்டம் உரிமை கொடுக்குதோ அதே அளவுக்கு அதே சட்டம் தான் பாருங்க ஒருத்தருக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய உரிமையும் கொடுக்குது. ஸோ கோவிலுக்கு அருகாமையில் உள்ள பெரியார் சிலைகளையோ அல்லது பெரியார் சிலைக்கு கீழே எழுதப்பட்டிருக்கும் கடவுள் இல்லை என்கின்ற வாசகங்களை எல்லாம் அகற்ற முடியாது. எல்லோருக்குமே எல்லா விஷயத்தையும் சொல்வதற்கு சட்டம் இடம் அளிக்கிறது, உரிமை உண்டுன்ற ஒரு தீர்ப்பு தான் இந்த வழக்கில் வருது. ஆனா பாருங்க, இதை போல இந்திய அரசியல் சாசன சட்டம் இப்படி சொல்லுது, ஆனா சார்வார்கள் சட்டம் என்ன சொல்லுதுங்க? கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களா? சொல்லக்கூடாத. அப்படி சொன்னீங்கன்னா என்ன நடக்குங்க? என்ன நடக்கும்னு சொல்லி தூர்தர்ஷன்ல ஒரு சார்வாளோட நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் சார்வால் சொன்ன வார்த்தையை ஒளிபரப்ப முடியுமான்றதே கொஞ்சம் சந்தேகம்தான். ஏனென்றால் பாருங்க, இப்போதைக்கு யூடியூப்ல நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பிரச்சனை வருது. ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு வீடியோ ஆதாரங்களை எடுத்து போட்டாலும் அந்த வீடியோ ஆதாரத்துக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும் போது அதே பிரச்சனை பாருங்க, அந்த ஆதாரத்தை நம்ம காணொலியில் பதிவிடும் போது நம்ம காணொலிக்கும் சேர்த்து வருது. ஸோ வருங்காலங்களில் வரும் நாட்களில் இனிமே பாருங்க, அடுத்தடுத்து வேற ஏதாவது ஒரு ஆதாரத்தை குறித்து கூட நம்ம பதிவிட முடியாத சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த காணொலியிலிருந்து சில துளிகளை மட்டும் கடைசியாக அவர் சொன்ன வார்த்தையை போடுறோம். அவர் சார்பால் சொன்ன வீடியோவோட லிங்கை வேணா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், ஃபுல்லாக போய் பாருங்க.
செய்ய முடியும் என்றால் நான் என்ன செய்வேன்? அவர்கள் தலையை அங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் என்று அவர்களுடைய தலையை அறுத்தாலும் அது குற்றம் அல்ல.
ஸ்டேட்மெண்ட் சார்வாள்கள் கொடுக்கறது, அதுவும் பாருங்க ஏதோ போற போக்குல வெட்டித்தனமா பேசினுக்கிற இந்த திண்ணையில உட்கார்ந்து பேசுற பேச்செல்லாம் கிடையாதுங்க. அவர் பேசுற பேச்சை தூர்தர்ஷன்ல ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. கடவுளை யார் எதிர்க்கிறார்களோ அப்படி எதிர்ப்பவர்களோட எடுக்கிறது தப்பு கிடையாது.
இறைவனை நிந்தித்து அவர்கள் பாவங்களை செய்து கொள்கிறார்கள். அந்த பாவத்தை அவர்கள் செய்யாமல் தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? அவர்களுடைய உயிரை உடலிலிருந்து பிரிப்பதுதான் நல்லது.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கிற விஷயத்தை பாருங்க, ஏதோ சார்வாள் எந்த காலத்திலேயோ புராணத்தின் வழியாகவோ வேதத்தின் வழியாகவோ எழுதிய விஷயத்தை ஏதோ ஒரு நிகழ்ச்சியில சொல்றாருன்னு இல்லை. இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பாருங்க, உதயநிதி அவர்கள் இந்த சனாதன தர்மத்தை குறித்து பேசிய விஷயத்திற்கு தலைக்கு விலைலாம் பேசினாங்களே, பத்து கோடி ரூபாய் ஒரு சாமியார். இப்படி பத்து கோடி ரூபாய் இவர் விலை நிர்ணயம் செய்த பிறகும் கூட பாருங்க, இவர் எதிர்பார்த்த என்ன நிறைவேறலன்னு சொல்லி, என்னப்பா இது பத்து கோடி கொடுத்து பத்தலையா, நான் கேட்டது இன்னும் என் கைக்கு வரலையே, அதனால நான் பரவாயில்ல, பத்து கோடி பத்தலன்னா இந்த பத்து கோடிக்கு மேல எக்ஸ்ட்ரா எத்தனை கோடி வேண்டுமானாலும் தரேன்னு சொல்லி ரேட்டை உயர்த்தினாரே, கொண்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ ரெண்டு விஷயத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. சார்வாள்கள் ஒரு நிகழ்ச்சியில கடவுளை எதிர்ப்பவர்களுக்கு என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லி இந்த பக்கம் சொல்றாரு. அவர் அந்த நிகழ்ச்சியில சொன்ன அதே விஷயத்தை பாருங்க, இங்க நிறைவேற்றதுக்கு தயாரா இருக்காரு ஒரு சாமியார். ஏன் இப்படிலாம் பண்றாங்க? சனாதன தர்மத்தை விமர்சனம் பண்ணிட்டீங்க இல்லைங்களா, சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசிட்டீங்க இல்லைங்களா, அதனால தான் இப்படி பண்றாங்கன்னு சொல்லும்போது இப்ப சனாதன தர்மத்தை குறித்து இப்ப விமர்சனம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா எதுக்காக விமர்சனம் பண்றீங்க? அப்படி சனாதன தர்மம் உங்களை என்னங்க பண்ணுச்சு? வாங்க இப்படி உட்காருங்க, சனாதன தர்மம்னா என்னன்னு சொல்றேன்னு சொல்லி யாராவது ஒருத்தர் புரியும்படியான சனாதன தர்மத்தை குறித்து விளக்கமான விளக்கத்தை விளக்க வேண்டியதானே. அப்படியெல்லாம் பொறுமையா உங்களை உட்கார வச்சு விளக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதுங்க. சனாதன தர்மத்தை குறித்தோ கடவுளை குறித்தோ யாராவது பேசிட்டீங்கன்னா இந்த ரெண்டு விஷயம்தான் பாருங்க உங்களுக்கு பரிசாக கிடைக்கும்.
அவர்களுடைய உயிரை உடலிலிருந்து பிரிப்பதுதான் நல்லது.
இப்படி ஒரு அநியாயமான அக்கிரமமான மனநிலைக்கு சொந்தமான அந்த சித்தாந்தத்தை தான் பாருங்க ஒழிக்கணும்னு உதயநிதி அவர்கள் சொன்னாரே தவிர, ஆனா பாருங்க அவர் சொன்ன விஷயத்தை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி மோடிஜி அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து குறிவைத்து பேசுறதை பத்தியே நீங்க பேசினீங்களேங்க. தமிழ்நாட்டில் உதயநிதி அவர்கள் ஒட்டுமொத்தமான இந்து மதத்தையே இந்துக்களையே ஒழிப்பேன்னு சொன்னதை ஏங்க பேச மாட்டீங்கன்னு சொல்லி அப்படியே பிளேட் எப்படி மாத்துறாங்க பாத்தீங்களா?
சரி. அப்போ சனாதன தர்மம் என்கிற இந்து மதத்தை மிக மோசமாக பேசிய ஒருவரை கண்டிப்பதற்கு மனம் இல்லாத, முதுகெலும்பு இல்லாத காங்கிரஸ்.
ஏன் இப்படி பிளேட்டை மாத்துறாங்க? நீங்க இப்படி பிளேட்டை மாத்துறதால தான் பாருங்க எங்க ஜி அவர்கள் பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்கிறாரு. அது என்ன மாதிரி பிரம்மாஸ்திரம்? அதாவது பாருங்க, காங்கிரஸ் கட்சி இதற்கு முன்பாக ராமரை குறித்தோ ராமர் கோவிலை குறிப்பிட்டோ நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முக்கியமா பாருங்க, ராமர் கோவில் திறப்பு விழாவை காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சாங்க. அதற்கடுத்து ராமர் கோவிலுக்கு சென்றவர்கள் யார் யாரெல்லாம் ராமர் கோவிலுக்கு போனாங்களோ அவங்க எல்லாரையுமே காங்கிரஸ் கட்சி ஒதுக்குகிறது, பழி வாங்குகிறதுன்ட்டு சொன்னாரு. சொன்னாருன்னா யார் சொன்னதுங்க?
Modi, Modi, Modi.
அவரே தான். காங்கிரஸ் கட்சி ராமர் கோயிலை குறித்து இப்படிலாம் சொல்றாங்கன்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனா பாருங்க, அப்படி சொன்ன விஷயம்லாம் மக்கள்கிட்ட போய் சேரல போகுது. சேரலன்ற ஒரு காரணத்திற்காகத்தான் சேர்க்கக்கூடிய வகையிலான ஒரு அஸ்திரம், பிரம்மாஸ்திரம் நேற்றைய தினம் பாருங்க கையில் எடுத்திருக்காரு. சார்சோ பார், நானூறு சீட்டுக்கு மேல மட்டும் பாருங்க நாங்க வராம போயிட்டா, எங்களை நீங்க வர வைக்காம போயிட்டீங்கன்னு சொன்னா அதோட விளைவு என்ன ஆகும் தெரியுங்களா? பாபர் கைகளால் ராமர் கோவில் பூட்டப்படும். எங்களுக்கு நானூறு சீட்டு ஒரு வேளை வராம காங்கிரஸ் கட்சி அதிகப்படியான சீட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் உட்காந்துட்டாங்கன்னா அதற்கு பிறகுதான் பாருங்க பாபர் கைகளால் ராமர் கோயில் பூட்டப்படும்ன்ற ஒரு விஷயத்தை வேற யாரோ போற போக்கில் சொல்லலைங்க, டிவியில் உட்காந்தின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்ற வார்த்தை இதெல்லாம். அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அஸ்திரம் தான் பாருங்க கடைசியாக இவங்க கையில் எடுத்திருக்கிற அஸ்திரம் பிரம்மாஸ்திரம். நானூறு சீட்டு எங்களுக்கு வராம போயிடுச்சுன்னா பாருங்க எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எங்க கண்ணு முன்னாடியே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாபர் கைகளாலேயே ராமர் ஆலயம் பூட்டப்படும். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே பூட்டுவார்கள். இதுக்கு பேர் கற்பனை வளம்னு சொல்லலாமா இல்ல விஷமத்தனம்னு சொல்லலாமாங்க? ஒரு பேச்சுக்கு கற்பனை வளம்னு சொல்லுவோமே. ஒரு வேளை பாருங்க, நம்ம மோடிஜி அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு பதிலாக திரைத்துறை பக்கம் போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவரோட கற்பனை வளத்தை பயன்படுத்தி கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் பாருங்க ஆஸ்கார் அவார்டு அவர் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் பாருங்க அவருக்கு அவ்வளவு விஷமத்தனம் கலந்த கற்பனை வளம் ஜாஸ்தி.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா உங்ககிட்ட இருக்கிற தாலி முதற்கொண்டு புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரு. ராமர் கதாபாத்திரம் ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சின்னு சொன்னாரு.
ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்று அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் எழுதி கொடுத்த காங்கிரஸ்.
ராமர் கோவில் திறப்பு விழாவை புறக்கணிச்சாங்க. ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களை காங்கிரஸ் கட்சி ஒதுக்கி பழி வாங்கிட்டதுன்னு சொன்னாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வாரி இறைத்து கடைசியாக அவர் கையில் எடுத்த அந்த பிரம்மாஸ்திரம் தான் நானூறு சீட்டு மட்டும் நாங்கள் வராமல் போயிட்டா அப்புறம் பாருங்க பாபர் கைகளாலே ராமர் கோவில் பூட்டப்படுறதை நீங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இதற்கு முன்பாக மத ரீதியாக இதை போல ஒரு நாட்டில் பிளவு ஏற்படுத்துற பிரச்சாரத்தை வேற எந்த நாட்டிலேயாவது இப்படி பண்றதை நம்ம பார்த்துருப்போமா? முதல் முறையாக பாருங்க இப்பதான் நம்ம பார்க்குறோம். ஏன்? அதான் பாருங்க கலியுகம்.
போங்க சார்,
ஓ, வெக்கமா? இருக்கட்டும்.
நல்ல வேளை ஞாபகம் வந்தது. இந்த கலியுகம்ன்ற வார்த்தை வந்ததை தொடர்ந்து தான் நமக்கு இந்த யுகங்களை குறித்த ஞாபகம் எல்லாம் வருது. இப்போ ராமர் கதாபாத்திரம் கற்பனை கதாபாத்திரம்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சுன்ட்டு சார்வால் சொன்னார் இல்லைங்களா?
ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்று
இது குறித்து விலாவரியாக விளக்கலனாலும் ஒரு சிறிய விளக்கத்தை எடுத்து போடுறதுக்கு முன்னாடியே டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். ஐயோ என்னப்பா இப்படி இழிவுபடுத்திட்டீங்களே அப்படின்னு யாரும் சண்டைக்கு வராதீங்க. நம்ம சார்வால் சொன்ன விஷயத்துக்கு விளக்கம் கொடுப்பதற்காக ஒரு சந்தேகத்தை கேட்குறோம் இந்த யுகங்களை குறித்து. அதாவது பாருங்க, இந்த யுகமானது நான்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? கிருதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஒவ்வொரு யுகங்களுக்கும் பாருங்க, சும்மா அஞ்சு வருஷம், பத்து வருஷம், நூறு வருஷம், ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம்லாம் இல்லை, லட்சக்கணக்கான வருஷங்கள் இருக்குதாமே ஒவ்வொரு யுகத்துக்கும். இந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் பாருங்க இப்படி லட்சக்கணக்கான வருஷங்கள் இருக்குன்னு சொல்லும்போது திரேதா யுகத்துல தான் தசரத சக்கரவர்த்தி இருக்காரு. ஸோ திரேதா யுகத்துல தசரத சக்கரவர்த்தி இருக்கிறதால அந்த தசரத சக்கரவர்த்தி வாழ்ந்த அந்த காலத்துல தான், திரேதா யுகத்துல தான் ராமர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ பாருங்க, ஒவ்வொரு யுகத்துக்கும் இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் வருஷம்னு சொல்லும்போது திரேதா யுகத்திற்கு பிறகு வந்த துவாபர யுகத்துக்கு அத்தனை லட்சம் வருஷம், துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் இப்படி போயினுங்குது. இத்தனை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி திரேதா யுகத்துல ராமர் கோவில் பாலம் கட்டினதாங்க சொல்றாங்க இல்லைங்களா? அந்த பாலம் இன்னமும் அத்தனை லட்சம் வருஷம் தாண்டி இன்னமும் இருக்குதாங்க. இல்லைங்க, ராமர் கதாபாத்திரத்தை வெறும் கற்பனை கதாபாத்திரம்னு காங்கிரஸ் சொன்னாங்களே அப்படின்னு சொன்ன விளக்கத்தை குறித்து கேட்டாங்களே, அந்த விளக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயத்தோட சந்தேகத்தை கேட்குறோம். ஒவ்வொரு யுகத்துக்கும் இத்தனை லட்சம் வருஷம் இருக்குங்க. திரேதா யுகத்துல பாலம் கட்டினதாக நம்புறோம், நம்மளும் நம்புவோம், தப்பு கிடையாது. அந்த நம்பிக்கைக்கு அப்புறம் வந்த திரேதா யுகத்துக்கு பிறகு வந்த துவாபர யுகம், கலியுகம் அத்தனை லட்சம் வருஷமாக அந்த பாலம் இன்னமும் இருக்கான்னு சொல்லி சந்தேகத்தில் கேட்டா பதில் எடுத்து போடுங்க ஆதாரபூர்வமாக விஞ்ஞான ரீதியாக. இப்படிலாம் நீங்கள் எடா கூடமா எசக பசகா கேள்வி கேட்டீங்கன்னா நாங்கள் பதில் எடுத்து போட மாட்டோம், இருந்தால் தானே எடுத்து போடுவாங்க. அதனால பதில் இல்லாமல் போன காரணத்தினால ஐயோ
ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்று நீதிமன்றத்தில் எழுதி கொடுத்த காங்கிரஸ்.
இதுக்கே இப்படின்னா இப்ப பாருங்க, காங்கிரஸ் கட்சி ராமர் கதாபாத்திரத்தை கற்பனை கதாபாத்திரம்னு இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லி இப்ப பாருங்க தேர்தல் சமயத்தில் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களே. இப்ப பாருங்க, அந்த கற்பனை கதாபாத்திரம்னு சொன்ன இந்த விஷயத்துக்கு பின்னாடி கூட இன்னொரு சந்தேகமும் இருக்குது. அதே ராமர் பாலத்தை குறித்து தான் சந்தேகத்தின் பேரில் தான் கேட்குறோம். இப்போ ராமர் பாலம் எதுக்காக கட்டினாருங்க? அதாவது சீதாதேவியை ராவணன் கடத்தின்னு போயிடுறாரு. ஸோ கடத்தின்னு போன ராவண இடத்துக்கு இருக்கிற இடத்துல இருந்து ராவண இடத்துக்கு போகிறதுக்காக பாலத்தை கட்டுறாரு. சரி, ராவணன் இடத்துக்கு போகிறதுக்காக ராமர் ஒட்டு மொத்தமாக அவர் படை பரிவாரம் கூட சேர்ந்து பாலத்தை கட்டினாரு. சரி, இப்போ அதே வழியாகத்தானே ராவணன் போக்குவரத்து இருந்திருக்கும். அங்கிருந்து வந்து சீதாதேவி இங்கிருந்து தூக்கின்னு போயிருப்பாரு. தூக்கின்னு எந்த வழியா போனாருங்க ராவணன்?
என்ன பாருங்க, இப்பவும் இருக்குதோ இல்லையோ அந்த இடத்துல இருந்ததோ நம்பப்படுகின்ற அந்த பாலத்தை கட்டியது ராமர்னு சொல்லும்போது, அப்ப ராமர் பாலம் கட்டுவதற்கு முன்பாக எந்த வழியாக ராவணன் டிராவல் பண்ணி வந்து சீதாமாவை தூக்கிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுங்கப்பான்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இழிவுபடுத்திட்டாங்களேன்னு சண்டைக்கு தான் வருவாங்களே தவிர இந்த கேள்விக்கு பாருங்க பதில் கொடுக்க மாட்டாங்க.
ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்று
அதே சந்தேக கேள்விக்குள்ள இன்னொரு சந்தேகத்தை கேட்டோம்னு வச்சுக்கோங்க, சண்டைக்கு இல்லை அடிக்கிறதுக்கே வந்துருவாங்க. ஏன் தெரியுங்களா? ஏங்க என்னங்க அது, ராவணன் பாலமே இல்லாமல் இருக்கிற இடத்துல இருந்து பறந்து வந்து இங்கிருந்து கடத்தின்னு போனவர் பெரிய சக்தி வாய்ந்தவரா? இல்லை பாருங்க, அவர் இருக்கிற இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அவரோட படை பரிவாரங்களை ஒட்டுமொத்தமாக சேர்த்து கொண்டு பாலத்தை கட்டி அந்த பாலத்தின் மீது அந்த பாதையை கடந்து சென்றவர் சக்தி வாய்ந்தவரா அப்படின்னு கேட்டோன்னு வச்சுக்கோங்க, ஐயோ சந்தேகம் கேட்குறோம் சந்தேகம் கேட்குறோம்னு சொல்லி இதே போல இழிவுபடுத்துறாங்களேன்னு சொல்லி சண்டைக்கு தான் வருவாங்களே தவிர கேட்ட கேள்விக்கு விளக்கமான விளக்கத்தை கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ கூட பாருங்க, காங்கிரஸ் கட்சியை குறிவைத்து ராமர் கதாபாத்திரத்தை கற்பனைன்னு சொல்லிட்டாங்கன்னு அரசியல் ரீதியாக நாராயணன் சார்வால் போன்றவர்கள் சொன்ன விஷயத்துக்காக ஒரு சந்தேகத்தை கேட்டு நம்ம பதிவு பண்றோமே தவிர, நாங்க பாருங்க ராமர் மேல அதிகப்படியான பக்தியும் மரியாதையும் வச்சிருக்கோம்.
இது ஏதோ ஊமை குத்து மாதிரி இருக்க. ஊமை குத்தேதான்.
ஏங்க இதே போல சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசினுக்கிறீங்க அப்படின்னு யாருக்காவது சந்தேகம் வந்ததுன்னா, இப்ப பாருங்க, நாராயணன் சார்வால் டு நம்ம மோடிஜி அவர்கள் வரைக்கும் இதே போல பேசுற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற சந்தேகங்களை கேட்கறதே சம்பந்தம் சம்பந்தம் இல்லாததுன்னு சொன்னா, அப்ப பாருங்க கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில ஒன்றிய அரசுல யாருங்க இருக்கிறது?
Modi Modi.
நம்ம ஜி அவர்கள் தான் இருந்திருக்காரு. அப்ப ஜி அவர்கள் இருந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில பண்ண சாதனைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதை விட்டுட்டு எதுக்காக சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம மத ரீதியான பிளவை ஏற்படுத்துறதுக்காக அதிகப்படியான
मोदी को चार सौ सीटें चाहिए ताकि कांग्रेस अयोध्या में राम मंदिर पर बाबरी ताला ना लगा दे।
நானூறு சீட்டுக்கு மேல நாங்க மட்டும் வராம போயிட்டா பாபர் கரங்களாலேயே பாருங்க ராமர் கோவில் பூட்டப்படும்னு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கணும் இல்லைங்களா? யாரும் சொல்லலை. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா இதே போல நடக்கும்ட்டு இப்பவே பாருங்க இதே போல கற்பனை ரீதியான விஷமத்தனமான பிரச்சாரத்தை செய்யறதெல்லாம் எந்த வகையான சம்பந்தம் சம்பந்தம் இருக்குதுங்க? இந்த இடத்துல பாருங்க, நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் ஒரு நூலிழை வித்தியாசம் தான். உதாரணத்துக்கு பாருங்க, நெத்தியில குங்கம் வைக்கணும்ன்றது ஒரு நம்பிக்கை. ஆனா பாருங்க, இந்த நெத்தியில குங்கம் வச்சாதான் நீ உசுரோடவே இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை. மக்களோட நம்பிக்கைக்கு எதிராக கண்டிப்பா பாருங்க யாருமே எங்கேயுமே பேசவே முடியாது. ஆனா பாருங்க, அந்த நம்பிக்கையின் பேரில் அந்த நம்பிக்கையை மூலதனமாக வைத்துக்கொண்டு மூட நம்பிக்கைகளால் கட்டமைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகத்தான் பாருங்க கண்டிப்பா எல்லாருமே நிற்பாங்க. நம்ம மோடிஜி அவர்கள் இந்த மாதிரி ஒரு அஸ்திரத்தெல்லாம் கையில எடுத்து நாட்டில் பாருங்க மத ரீதியாக பிளவு ஏற்படுத்த பண்ற அந்த பிரச்சாரத்தை பார்க்கும்போது நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மேல நின்று கொண்டு அவர் பண்ற பிரச்சாரமா தெரியல.
ஓட்டு போடுங்க அம்மாவே, ஓட்டு போடுங்க.
ரிசல்ட் வரும் இல்லைங்களா ஜூன் நான்காம் தேதி, அந்த ரிசல்ட் கண்டிப்பாக இவங்களுக்கு என்ன மாதிரி அமைய போகுது அப்படின்ற ஒரு ஞான திருஷ்டி ஞானத்தின் வழியாக இப்பவே தெரிய ஆரம்பிச்சுன்ற ஒரு காரணத்திற்காகத்தான்
राम मंदिर पर बाबरी ताला ना लगा दे।
இதை போல செஞ்சு நிற்காருன்றது தான் நிதர்சனமான, நாங்கள் சொல்லுங்க, நாட்டு மக்களே ஒட்டுமொத்தமாக சொல்ற உண்மை. ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு நம்ம ஜி கையில் எடுத்திருக்கிற இந்த பிரம்மாஸ்திரம் என்கின்ற அஸ்திரம் அவருக்கு கை கொடுக்குமா இல்லை காலவாரி விட்டுருமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை நீங்கள் ஒட்டுமொத்தமாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி.